வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து இன்றைக்கி வந்து ஆரோக்கியமான சமையல் செய்ய போகிறேங்க. எல்லாமே நம்ம சத்துள்ள சமையல் தாங்க. எல்லாமே பிபிக்காரங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு செய்கிறேங்க. நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கிறேன், ரொம்பலாம் சேர்க்க வேணாம். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றினேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிக்கணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கறிவேடை கொஞ்சம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது இல்லைங்க. தேங்காய் சேர்க்கறதுனால இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தாக்க நமக்கு குழம்பு திக்காக கிடைக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் தேவைப்பட்டாங்க இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளி தண்ணியை பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். மசாலா பொருட்கள்லாம் பார்த்துடலாம். மல்லித்தூள் 3 வெஜ்ஜை கட்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் குழம்பு பொடி வச்சுருந்தாங்க அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் மசாலா பொருளெல்லாம் கரைச்சிக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். பிபிக்காரங்களுக்கு உப்பு வந்து ரொம்ப ஒத்துக்காதுங்க, கம்மியாக தான் சேர்த்துக்கணும். பார்த்து போட்டுக்கணும் உப்பை. பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் வேகட்டுங்க. கொதி வர நேரத்தில் இன்னொரு சின்ன தாளிப்பு நான் இப்போ தான் சேர்த்துக்குவேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் தாங்க ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து சின்ன வெங்காயம் 10-15 வெங்காயம் இருக்கும் வெட்டி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ வந்து மீன் சேர்த்துக்கிறேன். இது புளி கொடுவா மீனுங்க.
நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அது இப்போ சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். சிம்மில் வச்சு கொதிக்க விடணுங்க. மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் சிம்மில் வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரான ஆயில் கம்மியாக, ரெண்டாவது வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலைங்க இதில். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான மீன் குழம்புங்க இது. பிபிக்காரங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது அதே மாதிரி கிரேவி மீனாக செய்கிறேன். அவங்களுக்கு ஆயிலில் பொரிச்ச ஐட்டம் அவங்களுக்கு ஒத்துக்காது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கம்மியாக சேர்த்துக்கிறேன் பாருங்கள். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். அதே போல் தக்காளியும் வெங்காயமும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். சின்ன அளவுக்கு தக்காளியும் சின்ன அளவுக்கு வெங்காயமும் அரைச்சா போதும். இது கிரேவி மீனுங்க. இது ஆயிலில் பொரிக்காத மீன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கிறேன். மீனை வந்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உப்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் போட்டு பரட்டி வச்சுட்டேங்க. இப்போ இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாலாம் பரட்டி வச்சுட்டேங்க. இப்போ அதை வந்து அந்த மீனை நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆயில் கம்மியாக இருக்க, டேஸ்ட் கம்மியாக இருக்கணும் இருக்க வேணாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
2 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ மல்லி இலை அதிலே கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது வந்து பத்தியக்காரங்களுக்குள்ள சாப்பாடுலேயே வச்சுக்குவோம். எல்லாமே உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுங்க இது. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். திருப்பி போட்டு இப்போ ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ ஆயில் கம்மியாக உள்ள கிரேவி மீன் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லியில தூவிட்டுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மணக்க தக்காளி கீரை காய்ச்சிறேங்க. அதுவும் உடம்புக்கு நல்லதுங்க. குடல் புண்ணெல்லாம் ஆற்றும். இது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க மணக்க தக்காளி கீரை. அடுத்தது கொத்தவரங்காய் செய்கிறேங்க, அதையும் காமிக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன், வரமிளகா போட்டுக்கிறேன். நாட்டு காய்கறிகளை டாக்டருங்க அதிகமாக சேர்க்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொத்தவரங்காய், சுண்டக்காய், அவரைக்காய் இதெல்லாம் நாட்டு காய்கறிங்க. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. முன்னோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி காய்கறி சாப்பிட்டு தான் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம மறந்துட்டோம். அது மாதிரி தேடி பிடிச்சி அதை வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொத்தவரங்காய் கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தவரங்காலாம் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. இதுவும் நம்ம அடிக்கடி உணவு சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். சீக்கிரம் வெந்துடும் கொத்தவரங்காரம். நல்லா வெந்துருச்சுங்க. அருமையான கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமான உணவு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா சமையலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதுக்கு சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.